ஓம் நமச்சிவாய. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அன்பர்களே, என் பணிவான வணக்கங்கள். விருச்சிக ராசி மற்றும் லக்கணக்காரர்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ கேளுங்க, அப்பதான் ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். சரிங்களா? விருச்சிகம் உங்க ராசியில நீங்க கிணத்து தண்ணி தான் அப்படிங்கிறப்ப கிணத்து தண்ணி எப்படி இருக்கும்? கலங்காம அதுல என்ன போடுறோமோ அப்படியே இருக்கும். அதே மாதிரி நீங்க உங்க மனசுல இருக்க விஷயங்கள் ரகசியமாவே இருக்கும். சரிங்களா? அது ஆழத்துல போக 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 தான் கண்டுபிடிக்க முடியும் ஒழிஞ்சு ஒரு சீக்கிரமா உங்கள்ட்ட இருந்து எந்த விஷயத்தையும் வாங்க முடியாது. நீங்களும் அதிகமாக சொல்ல மாட்டீங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்த வருடம் 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலனை சொல்ல போறோம். சரிங்களா? ராகு பகவான் வந்து 4ஆம் வீட்டுல இருக்கார். 4ஆம் வீட்டுல இருக்கிற ராகு 6ஆம் வீட்டை பார்ப்பார், 2ஆம் வீட்டை, சரிங்களா? 6ஆம் வீட்டை பார்க்கிறார் அப்படிங்கிறப்ப ஒரு எதிரியை கட்டாயம் கொண்டாந்து கொடுப்பார். எதிரி, வம்பு, வழக்கு, கடனை கொண்டாந்து கொடுப்பார் அப்படிங்கிறார். கடன் வரும், இல்லை ஒரு நோய், ஏதாவது ஒரு உடல்நலத்தில் நோய் இருந்தா தீரும். கடன் இல்லைன்னா கடன் வரும். கடன் இருந்தா தீர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடனை தீர்த்து வெளியே தரணும். சரிங்களா? இந்த ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து உங்களுக்கு சொத்துக்களை கொடுப்பார். இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்க நம்மளால வாங்க முடியலன்னா வாங்கலாம். தாயார் உடல்நலத்தில் கவனம் வேண்டும். சரிங்களா? பூமி, கல்வி கற்றுட்டு படிச்சுட்டு இருக்க அப்படின்னா படிப்புல நீங்க ஒரு சக்சஸை எட்டுவீங்க. இந்த ரிசல்ட் வரப்போதில் இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு. நான் 10th படிக்கிறேன், 12th படிக்கிறேன், இல்லை நான் ஒரு எய்மோட ஒரு கவர்மெண்ட் இதுக்கு இது பண்றேன்னா நீங்க ஒரு கட்டாயம் வெற்றி கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாக்கியத்தை ராகு கொடுக்க போறார். சரி, ஏன்னா செவ்வாய், ஏன்னா வந்து ராகு வந்து உங்களுக்கு உச்சம் அப்படிங்கிறப்ப உச்சமா இருக்கிற ராகு 4ஆம் வீட்டுல போய் போறாரு. 4ஆம் வீட்டுல உட்காந்து 2ஆம் வீட்டை பாக்குறாரு, 6ஆம் வீட்டை பாக்குறாரு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு உச்ச ராகு உச்சத்தை தொட வைப்பார். நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். விருச்சிக ராசிகள் 70% பொருந்தும். சரிங்களா? உச்சத்தை தொட வைப்பார், உச்சத்தை எட்டுவீர்கள். சரிங்களா? அதற்கு நீங்க என்னென்ன வழிமுறை, சில வழிமுறைகளும் இருக்கு. நீங்க உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கும் தானா. ஒரு கோயிலுக்கு போறது, இல்ல ஒரு இடத்துக்கு போனா ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிலை வரும். சரிங்களா? உங்க இடத்துல இருந்து நீங்க ஒரு தூரமா ஒரு இருக்க கோயிலுக்கு ஒரு 50 கிலோமீட்டர், 60 கிலோமீட்டர், ஒரு 100 கிலோமீட்டர் இருக்க கோயிலுக்கு போய் அங்க போய் ஒரு அம்மன் கோயில், உங்களுக்கு எக்ஸாக்டா சொல்றேன், அம்மன் கோயில், காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், இந்த மாதிரி கோயில்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர், 150 கிலோமீட்டர் தள்ளி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இருக்கும், இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா உச்ச ராகுவல்லா உச்ச ராகு உங்களுக்கு உச்சத்தை தொட வைப்பார். நீங்க எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தால் கட்டாயம் நடக்கும். கடனை வாங்க வச்சிருப்பார், இப்பயே கடனை வாங்கியிருப்பீங்க, கடனை கட்ட வைப்பார். சரிங்களா? கடன் இல்லாம பண்ணிடுவார். நோயை கொடுத்திருப்பார், நோய் இல்லாம பண்ணிடுவார். சொத்து வாங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, சொத்து வாங்க வைப்பார். அதுக்காக சொத்து இல்லாம பண்ணிடுவாங்கன்னா சொத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுப்பார், மாறிடும். சரிங்களா? இந்த ராகுகேது பயிற்சி வரைக்கும் நீங்க என்ன வேணா பண்ணலாம். சரிங்களா? அதுவும் இல்லாம 5ஆம் இடத்தில் இருக்கும் சனி 7, 11, 12 பார்ப்பார். 11 11 ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். சரிங்களா? அப்படிங்கிறப்ப லாபத்தை கொடுப்பார், புகழை கொடுப்பார். சனி உங்களுக்கு இது வரைக்கும் புகழை கெடுத்திருப்பார். சரிங்களா? பூர்வ புண்ணியம், குழந்தைகள், குலதெய்வத்தை கும்பிடப்படாம பண்ணியிருப்பார். நீங்க குலதெய்வ கோயில போய் சாமி கும்பிட்டு ஒரு படையில போட்டுவாங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? ஏன் சொல்றேன்னா 5ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் வந்து பூர்வ தெய்வம் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப குலதெய்வத்தை நீங்க வழிபட வழிபட மேலும் மேலும் சிறப்படைவீர்கள். தடை வரும், தாமதங்கள் வரும், அதை மீறி செய்யுங்க. இந்த வருடம் தைப்பூச தண்ணி இன்னைக்கு கூட சாமி போய் கும்பிடுங்க குலதெய்வத்துக்கு. பொங்கலப்ப பண்ணுங்க. பொங்கலப்ப கரிநாளில் தான் வருது, கரிநாளில் பண்ணால் உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? தைப்பூசத்துக்கு பண்ணுறேன்னா தைப்பூச தண்ணிக்கு பண்ணி வழிபாடு பண்ணுங்க. தைப்பூச தண்ணிக்கு ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? அடுத்து 7, 11, 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் கலகம் உண்டு. இருந்தாலும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு லாபத்துல எப்படி லாபஸ்தானத்தை பார்க்கணும்னா, லாபம் என்கிட்ட பணமே இல்லைங்க அப்படின்னா பணம் வரும், அதுக்கான தொழிலை கொடுத்து தானே பணத்தை கொடுப்பார். சும்மா எப்படி குறை பற்றி தான் வரும். நீங்க உங்க முயற்சி உங்க செயல்பாடுல தானே வரும், பணத்தை கொடுப்பார். சரிங்களா? இது இனிமேல் உங்களுக்கு சாதனை காலம்தான். இது வரைக்கும் சோதனை காலம், இனிமேல் சாதனை காலம்தான், வெற்றிகள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து கேது 10, 12, 8 10ஆம் இடத்துல இருக்க கேது தொழிலை கொடுப்பார், தொழிலை கெடுப்பார், கொடுப்பார், கெடுப்பார். சரிங்களா? ரெண்டும் உண்டு. 8, 12 8, 12 பார்க்கறனால நீங்க தூங்குற இடம் மாறி இருக்கும், தூங்குற இதெல்லாம் மாற்றம் உண்டாகும், சரியான நேரத்துக்கு தூக்கத்தை வர முடியாது, கொஞ்சம் உடல்நல பாதிப்பு உண்டு. இது அனைத்தையுமே ராகு சரி பண்ணி விடுவார். சரிங்களா? உங்களுக்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு, ஆனால் நன்மைகள் அதிகம். சரிங்களா? ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு குழந்தைகளுக்கு, உங்களுக்கும் குழந்தைகள், நம்ம குழந்தைகளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். குழந்தை இருக்கவங்க உங்க குழந்தைகளை எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். சரிங்களா? கட்டாயம் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதற்கு உங்க குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாட்டில் கொஞ்சம் குறைவும் உண்டு, குறைபாடு ஏற்படும். இந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறப்ப, அந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்காரா அப்படிங்கிறப்ப உங்க பூர்வ முன்னோர்கள், பூர்வ குடி முன்னோர்கள் செய்த அனைத்து வினை நன்மை தீமை அனைத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். சரிங்களா? இந்த அனுபவம் தான் உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற இது வந்து குலதெய்வமா, குலதெய்வத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் உண்டாகும். குலதெய்வ கோயிலை நீங்க கட்டமைக்கலாம், கட்டமைப்பு பண்ணுவீங்க, குலதெய்வ கோயிலை கட்டுவீங்க. இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குலதெய்வ கோயிலில் வந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி சின்னதாக இருக்கு இப்போ பெருசாக கட்டுறேன்னா கட்டலாம். அதற்காக குலதெய்வ கோயில் அனுமதி இல்லாமல் புது தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. குலதெய்வ நம்ம வீடியோவில் இருக்கும் இந்த சேனல்ல குலதெய்வ கோயிலில் போய் நான் புதுசாக இன்னொரு சாமி கொண்டு போய் வைக்கிறேன்னு வைக்க வேணாம். குலதெய்வத்தை கும்பிடுங்க, கட்ட சொல்லிச்சா கட்டுங்க, சரிங்களா? உங்க குலதெய்வ கோயிலுக்கு போக போக முன்னேற்றம் உண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. குலதெய்வ அனுமதியுடன் நீங்க எதை வேணாலும் செய்யலாம், வெற்றிகள் கிடைக்கும், சரிங்களா? இந்த வருடம் ராகுகேது பயிற்சிக்குள்ள ஒரு இடம் வாங்குவீங்க. தாயார் உடல்நலத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. தாயாருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தால் தீரும், சரிங்களா? பக்கத்துல இருக்க அம்மன் கோயிலுக்கு போயிருங்க, ஞாயிற்றுக்கிழமை நாள் போகலாம், சரிங்களா? போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நீங்க வியாழக்கிழமை நாள் எந்த கோயிலுக்கு போனாலும் வருமானம், எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை நாள் போனீங்கன்னா நல்லா இருக்கும், சரிங்களா? இதை முயற்சி பண்ணுங்க, வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இது வந்து எனக்கு பழைய ஐயா என்ன எனக்கு எதுவும் நடக்கலை, நான் அந்த ராசி எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு உங்க லக்கணங்கள் மாறி இருக்கும், சரிங்களா? உங்க நட்சத்திரத்துக்கு 70% பொருந்தும், லக்கணத்துக்கு மாறும். மேலும் தசாபதிக்கு தகுந்த மாதிரி தசை மற்றும் தசாபதிக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் இது பொது பலன்கள் 70% பொருந்தும், சரிங்களா? மற்ற 30% உங்க தசை தசாபுத்தி, அப்புறம் வந்து உங்க குழந்தைகளோட தசை தசாபுத்தி படி உங்களுடைய ஜாதகம் செயல்படும், சரிங்களா? ஏன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்க, ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல்ல நம்பர் இருக்கு, நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சேனல்ல உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோ வரும், உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை செலக்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சரிங்களா? உங்களுக்கு எனக்கு இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ அதை தொடர்ந்து கொடுப்பேன். அதற்கு எங்கள் குருவோட ஆசை அருள் கிடைத்தால் போதும், உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயம்.